எதுவுமே திறமையோட நல்ல மாதிரி தான் இருப்பேன் எங்க போனாலும். பிறகு சேவாடத்துல போய் படித்தான் முத வருஷம் படிச்சுட்டு லீவுல வந்தான். வந்து எம்மா ஒரு ஐயர் எனக்கு கை பார்த்தது, நீ அரசியலுக்கு பிள்ளை வீட்டுக்கு பிள்ளை இல்லைன்னு சொன்னதுன்னா அதே மாதிரிதான் நான் பேசாம இருக்கேன். இப்படி சொன்ன மாதிரி தான். இப்ப என்ன ஆகுது, அமெரிக்கா போனா போய் அவ பிடிச்ச சிறையில் அடைச்சா, அடைச்சு 1.5 வருஷம் வச்சிருந்தா நானும் 5, 6, 10 தடவை போனேன். பிறகு ராத்திரியில படுக்கும்போது அந்த ஏவகம் வரும். வந்தால் பிறகு எப்படி படுத்திருக்குமோ எப்படியோ என்னமோன்னு கொஞ்ச நேரம் நினைக்க, ராத்திரியே நினைப்பேன். பிறகு அதெல்லாம் நினைக்க மாட்டேன். நல்லபடியா வந்து நல்லா அங்க மெட்ராஸ்ல வேலூருக்கு போனேன். நீ 10 நாள் இரு, நான் வந்த பிறகுதான் நீ ஊருக்கு போகணும், கோழி அடிச்சு சாப்பிடணும்னா. சரி, 10 நாள் இருந்தா விடல. பிறகு 20 நாள் அங்க இருந்து வந்த 3ஆம் நாள் மறுநாள் கோழி நம்ம வாங்கி குழம்பு வச்சு 3ஆம் நாள் ரவி கூட வந்துட்டேன். நாங்க அரசியல் அவனுக்கு என்ன பிரியம் இருக்கோ எங்களுக்கும் அதுதான். அவன் என்ன நினைச்சானோ அதுதான் எங்களுக்கும். ஆமா, அன்னைக்கு வந்து ஆளுக்கு சொன்னாங்க, ஐயோ தட்டி எறியுதாக அதை எறியுதாக, அவன் நிக்கல, நீதான் சொல்லணும் நீதான் சொல்லணும்.
போட்டு போடாததுக்கு
அழுகுதாக எல்லாரும் அழுகுதாக, அழுதாக. அவன் சொன்னது சொன்னதான். அரசியலுக்கு வேலை பார்க்கணுமே, அங்க போய் இருந்தாக்க வேலை எப்படி பார்ப்பான்னு.
டெல்லிக்கு போயிருந்தான். நான் சொல்றேன், அவங்க தான் சொல்லியிருக்காங்க
அங்க போன நான் இல்லை, அங்க போய் இருந்தா வேலை எப்படி பாப்பா, இந்த தமிழருக்கு அதுக்கு இதுக்கு என்ன கஷ்டமெல்லாம் இருக்குல்ல. அண்ணன் அது நல்லதான், நீ தான் சொல்லணும் நீ தான் சொல்லணும். அந்த மந்திரியா நிக்கிறதுக்கு அப்பயும் நீ தான் சொல்லணும் நீ தான் சொல்லணும்.
மந்திரி ஆகிறது.
ஐயோ அதெல்லாம் இல்லை, அவன் நினைச்சது நினைச்சதுதான், அவன் மனசு போல விட்டுருவோம்.
என்னுடைய அப்பா வந்து நேர்மை, வாய்மை, உண்மை, ஒழுக்கம் இதுக்கு இலக்கணமா இருந்தவங்க. அதிகாலையில 4 மணியில இருந்து 6 மணி வரைக்கும் திருக்குறள் படிப்பாங்க. 6:30 மணிக்குள்ள குளிச்சு ரெடியாகி சிற்றுண்டி குறித்த நேரத்துக்கு பிறகு விவசாய வேலைகள் சூப்பர்வைஸ் இங்க இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருப்பாங்க. எல்லாத்துலயும் ரொம்ப சொன்ன சொல் தவறாதவங்க, ரொம்ப கட்டுப்பாடு எல்லாத்துலயும். அரசியல் பத்திரிகைகள் மூலமாக அகில இந்திய அரசியல் எல்லாம் ரொம்ப அலசி ஆராய்வாங்க. நான் இந்திய ஒரு போராட்டத்தில் ஈடுபடும் போது அப்பா சொன்னாங்க, எது வந்தா என்ன துணிஞ்சு பண்ண வேண்டியதானே, தடுத்ததே கிடையாது. உள்ளாட்சி தேர்தலில் ஒரு கலவரம் வரும், அங்க போனா கொலை விழுங்கிறாங்க, நான் கூட புறப்படுறேன், எல்லாரும் வந்து நம்ம பிள்ளை ஏன் போகணுங்கிறாங்க, அவன் போகட்டும், அவன் என்ன வந்துரும், அவன் தலைமை தாங்கி போகட்டும். அதை தைரியசாலி அவங்க. அது போல நான் வந்து எல்லா காலத்திலையும் வந்து எனக்கு ரொம்ப பக்காலமா இருந்தாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்ட காலத்துல அப்பாவுக்கு அப்பதான் கேன்சர் கண்டுபிடிச்சு வேலூர் ஆஸ்பத்திரியில இருக்காங்க. எவர் போனா என்ன, நீ கலைஞரோட உறுதியாரு அப்படின்னாங்க.
ரொம்ப தொலைநோக்கு சிந்தனை உண்டு அவருக்கு. அதுபோல நான் அரசியல் வாழ்வில் ஒரு எம்பி ஆகிறதையோ ஒரு மிசா கொட்டடிக்கு போறதையோ அப்பா பார்க்க கொடுத்து வைக்கல. அவர்கள் அகில இந்திய அரசியல் அன்றாட இங்க அலசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அகில இந்திய அரசியல் பேசப்படுகிற நாடாளுமன்றத்துல நானும் போய் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்னு அவங்க நான் பெரிய ஒரு இடத்துக்கு வருவேன்னு அவங்க மனசுல ஒரு ஆசை இருந்தது. சொல்லுவாங்க, அவன் வந்து அவனுடைய எதிர்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கு அவனுக்குன்னு சொல்லுவாங்க. அதை பார்க்கல அவங்க. அதனால என்னுடைய அரசியலுக்கு அவங்க எல்லா விதத்திலையும் குடும்பத்துல என் தம்பி அப்பாட்ட சொல்லுவான், அவன் எனக்கு செலவழிக்க வேண்டாம், அப்பாவுக்கு அரசியலுக்கு செலவழிக்கணுமா. அதுபோல எங்க குடும்பம் வந்து எனக்கு எல்லா விதத்தையும் அரசியல்ல வந்து பக்கபலமா இருக்கு. ஆனா அரசியலுக்கு எங்க குடும்பம் வராது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அரசியலுக்கு எங்கள் குடும்பம் வராது. இந்த ஊர் பிரசிடென்ட் ஆனது ஊர் மக்கள் எல்லாரும் ஏகோபித்து அவரை போட்டியின்றி போன தடவை தேர்ந்தெடுத்தாங்க. இந்த தடவை அநேகமாக ஏகோபித்து முடிவு செய்து வற்புறுத்தி அவர் நிப்பாட்டி வச்சாங்க. அதை தவிர்த்து என் மகன் தாயகம் ஆபீஸ் கூட வந்தது கிடையாது. என் தம்பி தாயகம் ஆபீஸுக்கு வந்திருப்பானான்னு தெரியல. ஆக எங்கள் குடும்பம் என்பது ஒரு அழகான குடும்பம். இந்த இயக்கத்துக்கு உறுதுணையாக இருக்கும். ஆனால் அந்த குடும்பம் கட்சிக்குள் வராது. மற்றபடி எங்க அம்மா வந்து ரொம்ப மன தைரியம் உள்ளவங்க. நான் தெய்வம் அவங்கள வச்சு சொல்லக்கூடாது. எனக்கு அவங்க காலில் விழுந்து கும்பிட்டுட்டு போனா தான் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். தினம் அவங்கள நினைச்சு ராத்திரில காலையில ரெண்டு நேரம் நினைப்பேன் நான். அவங்க இன்னும் ரொம்ப வருஷத்துக்கு சௌகரியமா இருக்கணும். அரசியல் கஷ்டங்களையும் ரொம்ப பார்த்துட்டாங்க. என்னுடைய கஷ்டங்கள், போராட்டங்கள் 10 வருஷம் 11 வருஷமா கடுமையான துன்பங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் பார்த்துட்டாங்க. 96ல அடியோடு தோத்தப்ப போன் பண்ணி, ஒன்னும் வருத்தப்படாத, உனக்கு கண் திருஷ்டி விழுந்துருச்சு, அதுக்கு நீங்கிச்சுன்னு நினைச்சுக்கோ அப்படின்னு அவங்க போன் பண்ணி சொன்னாங்க. எல்லா அரங்கும் தோத்தப்ப 96ல. பிறகு 93ல எனக்கு ஒரு பெரிய சோதனை வந்தப்ப, இத்தனை வருஷம் கட்சிக்கு உழைச்ச உனக்கு இப்படி வந்துருச்சேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க, தாங்க முடியாத வருத்தப்பட்டாங்க. அது மாதிரி சேலம் ஜெயில வந்து அவ்வளவு உறுதியா பேசிட்டு போனாங்க. ரொம்ப ஒரு அது மாதிரி கஷ்டங்களை ரொம்ப பார்த்துட்டாங்க. இனி நான் கொஞ்சம் கஷ்டங்கள் இல்லாம அமைதியான அரசியல் நடத்துறதை அவங்க பார்க்கணும்.